நண்பர்களே வணக்கம். இப்போ பாருங்கள், நம்ம இயற்கையில் விளைந்த மரவள்ளி கிழங்கை பற்றி தான் இந்த வீடியோ. பாருங்கள், உள்ள பனை மரமெல்லாம் வச்சு விட்ருக்கேன், நீங்களும் அதே மாதிரி வச்சு விடுங்க. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இயற்கை விவசாயத்தில் தான் இது பண்ணுறோம். முந்தா நாள் பார்த்தீங்கன்னா சரியான காற்று, அந்த காற்றுல மரவள்ளி கிழங்கு குச்சியை சாய்ச்சிருச்சு. அது இங்கே பக்கத்தாலையெல்லாம் ஏக்கர் கணக்கில் சாய்ச்சிருச்சு. நம்ம இயற்கையில் பண்ணினதுனால ஓரளவுக்கு சாஞ்சதோடு இருக்குது. ஆனால் அதிகமான சேதாரங்கள் இல்லை. மொத்தமாகவே ஒரு அஞ்சு ஆறு குச்சி தான் சாய்ச்சிருக்கு. இப்போ சாய்ச்ச குச்சியில் இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு மாதம் ஆகுது. கிழங்கு எப்படி இருக்குது என்னங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ பாருங்கள், முந்தானேலுங்க வந்து பயங்கரமான காற்று. அங்கே நம்மளுக்கு தென்னை மரம் ஒன்று ஒடிஞ்சிருக்குது, அதை அப்படியே ஜூம் பண்ணி காட்டு, தெரியுதா? ஆ, தென்னை மரமே ஒடிகிற அளவுக்கு பயங்கரமான காற்று. அப்படிப்பட்ட காற்றுலேயும் நம்மளது எல்லா காற்றுலேயும் பார்த்திங்கன்னா ஒதுக்கு, அதாவது காற்று வந்து குச்சிக்கிழங்கு குச்சிக்கு முன்னாடி வேறு ஏதாச்சும் இருக்கும். நம்மளது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அது ஓப்பன் காற்றில் இருந்ததுனால ஒரு நாலு குச்சி மட்டும் ஓரமாக சாய்ச்சிட்டு போயிடுச்சு. அந்த நாலு குச்சியை தான் இப்போ நம்ம இப்போ உங்களுக்கு காட்ட போகிறோம். ஏன்னா இப்போ இது எட்டு மாதம் ஆகுது. இதனுடைய எட்டு மாதத்தில் எவ்வளோ கிழங்கு வந்திருக்குது, எப்படி இருக்குது என்னன்னு பார்க்குறதுக்காக தான் இப்போ நம்ம வந்திருக்கிறது. குழி பறித்து மூடணும் அப்படிங்கிறதுக்காக வந்தோம். சரி, அப்படியே ஒரு வீடியோவாக எடுத்து போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்து காட்ட போயிதான். பாருங்கள், கிழங்கு எந்த அளவுக்கு இப்போ உளுந்துருக்குதுன்ட்டு. இது ஃபுல்லாக இயற்கையில் தான் பண்ணணும். இயற்கையிலனா நல்லா பழதானி விதைப்பு விதைச்சுட்டு நம்ம இப்போ இதுக்கு மெயினாக சாணப்பாசி கரைசல், நம்ம சாணப்பாசி கரைசல்லேருந்தே தயார் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஒவ்வொரு இடுபொருளாக தயார் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். இது ஏன்னா இப்போ இது அப்படியே குழி பறித்து உள்ளே வச்சுட்டோம் அப்படின்னா தான் நமக்கு கிழங்கு நல்லா பெருசாகிக்கும், அப்படியே வளர ஆரம்பிச்சிது. இது பாருங்கள், இது வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கையில் தான் பண்ணுனது. தெரியுதாப்பா கிழங்கு கிட்ட வந்துடுறா. இயற்கை விவசாயத்தில் தான் விளைஞ்சது. எல்லா கிழங்கும் இப்படி இருக்குமான்ட்டு தெரியல. இந்த சாஞ்ச ஓரத்தில் இன்னும் ரெண்டு குச்சி இருக்குது, அதையும் பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெயினாக சாணப்பாசி கரைசல் தான் அதிகமாக கொடுத்தோம். சாணப்பாசி கரைசலில் அதை கொடுத்துட்டு அதுலேயே மீனமிலம் தயார் பண்ணி கொடுத்தோம். ஏன்னா மீனமிலமெல்லாம் இன்றைக்கி பத்தே நாளையில் இது தயாராகிடுது. அடுத்தது பார்த்திங்கன்னா பொட்டாசு, அதுவும் பத்து நாளையில் தயாராகிடுது. என்பிகே புண்ணாக்கு வச்சு தயாரிச்சுக்கிறோம், அதுவும் பத்தே நாளையில் தயாராகிடுது. இந்த வாழைப்பழ கரைசல்லாம் கொடுக்க முடியுதா, நல்லா குச்சியை நல்லா வெயிட்டாக இருக்குது அப்படின்னா கிழங்கு கண்டிப்பாக வெயிட் வரும். இது வந்து ஃபுல்லாக வாழைப்பழத்தை வந்து வேஸ்ட்டான வாழைப்பழத்தை நம்ம சாணப்பாசி கரைசலில் ஊற வச்சு எடுத்து நம்ம ட்ரிப்பில் தான் கொடுத்தோம். கொடுக்க முடி பாருங்கள், நல்ல வெயிட்டு பாயிண்ட்டும் கிடைக்கும், வெயிட்டு காய்கறி பூக்கள் அனைத்துக்குமே வெயிட்டு கிடைக்கிறதுக்கு நம்ம சாணப்பாசி கரைசல் தான். இதை பயன்படுத்தும் போது தான் மண் பொது பொதுன்னு இருக்குது, நமக்கு ரிசல்ட்டு நல்லா இருக்குது.
இப்போ நான் ஏன் இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, செலவே இல்லாமல் நம்ம நமக்கு நாமே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பொருள்களை வச்சே இடுபொருள்களை வச்சே தயாரிச்சுக்கலாம். நீங்கள் இதே நேரம் கெமிக்கலில் போட்டிருந்தீங்கன்னா கெமிக்கலுக்கு என்ன செலவாயிருக்கு, அதே சமயத்தில் காற்று அடித்தாலும் அந்த மண் பிடிப்பு இருக்காது, குச்சி ஒடிச்சது இல்லைன்னா கிழங்கு பிடுங்கி மேலே போட்டுரு. அந்த அளவுக்கு இயற்கைக்கான சக்தி உண்டு. வேஸ்ட்டாக உரக்கடையில் போய் பொட்டாசு வாங்கி போட்டு நம்ம வெயிட் வரணும் வெயிட் வரணுங்கிறதுக்காக பாட்டம் பாசு டிஏபின்னு கொடுத்து எல்லாமே நம்ம இயற்கையிலேயே இருக்குது. நம்ம இந்த சாணப்பாசி கரைசலை வச்சு அனைத்து இடுபொருள்களுமே தயாரிச்சுக்கலாம். இப்போ அதை வச்சு தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதற்கான பயிற்சியும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா விவசாயம்னா என்ன, இயற்கை விவசாயம் செஞ்சேன் நான் தோத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சரியான வழிகாட்டுதல் இல்லாத செஞ்சு தான் தெரியறதில்ல எந்த நேரத்தில் என்ன கொடுக்கணும், நம்ம கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக இயற்கை விவசாயத்தில் அவங்க ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா மரவள்ளி கிழங்கெல்லாம் இருக்கிறதுலேயே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பயிர், செலவில்லாமல் செய்யக்கூடிய ஒரு பயிர். இப்போ பூக்கள் காய்கறிகள்னால் அதுக்கு வந்து நம்ம அதிகமான ஸ்ப்ரே பண்ணுறதுக்கான மருந்து தயாரிக்கணும், அதுக்கு நுண்ணூட்ட சத்து அதிகம் தேவைப்படும், அதிகமான இடுபொருள் தயாரிக்கணும். மரவள்ளி கிழங்குக்கெல்லாம் அப்படி கிடையாது. ஏன்னா இதுக்கு வந்து நம்ம நம்ம அந்த சாணப்பாசியிலிருந்து தயாரிக்கக்கூடிய, அதாவது சாணப்பாசினா நம்ம நாட்டு மாட்டு சாணத்திலேருந்து பாக்டீரியாவை பிரித்தெடுத்து அதை வந்து நம்ம சாணிக்கு பதிலாக ஒவ்வொரு தடவையும் நம்ம ஜீவாமிர்தம் பஞ்சகாவியா செய்யறதுக்கெல்லாம் சாணி வேணும், அதுக்கு செலவு அதிகம், அது ட்ரிப்பிள் அடிக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் கண்டுபிடிச்சி நான் இப்போ ரெண்டு வருஷமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். இது நல்ல ரிசல்ட்டும் கொடுக்குது. அதனால தான் இப்போ நம்ம உங்களுக்கும் நம்ம சொல்கிறோம், அந்த சாணியிலேருந்து பாக்டீரியாவை பிரித்து எடுத்துட்டோம்னா ஒவ்வொரு தடவையும் சாணிக்கு பதிலாக சர்க்கரையை போட்டு மல்டிப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். மல்டிப்ளை பண்ணி கொடுக்க கொடுக்க மண் வந்து அப்படியே பொது பொதுன்னு ஆயிரும். மண்ணில் உள்ள சத்தெல்லாம் வந்து உங்களுக்கு செடி எடுத்துக்க, காற்றுல இருக்கிற சத்து, சூரிய ஒளியில் இருக்கிற சத்து, அனைத்து விதமான சத்துமே நம்ம இந்த பாக்டீரியா செடிக்கு எடுத்து கொடுக்கும்போது நமக்கு செலவு வந்து ஈஸியாக மீதி ஆயிடுது. அப்படிங்கிற எவ்வளோ செலவு மீதின்னு நீங்களே பாருங்கள். இல்லைன்னா நூறு பர்சன்ட் கொடுக்கணும். இப்போ நம்ம கொடுக்க வேண்டியது வெறும் இருபது பர்சன்ட் தான் நம்ம கொடுக்குறோம். அப்போ நமக்கு இடுபொருள் செலவே எவ்வளோ மீதி ஆகுதுன்னு மட்டும் பாருங்கள். இது மாதிரி நம்ம செய்யும்போது தான் நமக்கு லாபம் கிடைக்கும். ஏன்னா இப்படி மூடி விட்டுட்டோம் அப்படின்னம்னா அப்படியே அது வேர் பிடிச்சிக்கும். வேர் பிடிச்சிக்கிச்சுன்னா நாளைக்கு நம்ம பிடுங்கும்போது வேஸ்ட் ஆகாது. இல்லைன்னா இப்போ சாஞ்சு போச்சுன்னு விட்டுட்டோம்னா அது பாதி கிழங்கெல்லாம் குருவி கடிக்க, மயிலுங்க அதிகம், மயில் கடிக்க எல்லாமே வேஸ்டேஜ் ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன். இந்த அங்கே ஒரு குச்சி இருக்குது பாரு, அதை காட்டு. அதான் அங்கே அந்த குச்சி அங்கே அதை காட்டு.
இதெல்லாம் இப்போ எட்டு மாதம் ஆகுதுனால இப்போ தான் கிழங்கு ஓடுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தாய்லாந்து, அதாவது ஒரு அடி குச்சி தான் வரும், கிழங்கு உருண்டு வரும். நம்ம இயற்கையில் பண்ணுறதுனால பாருங்கள் எவ்வளோ நீளம் வருதுன்னு. ஏன்னா மண் பொது பொதுப்பு இருக்கிறதுனால நமக்கு நல்ல நீளம் கிடைக்கும். பொதுவாக இதெல்லாம் ஒன்றரை அடிக்கு பக்கமாக ஒரு அடிக்கு மேலே வந்துருச்சு நீளம். இப்போ அங்கேயே போகலாம். இந்த மாதிரி இயற்கையில் பண்ணும்போது ஒன்று ஒன்று நமக்கு செலவு மீதி, லாபங்களும் மீதி, மண் மகசூலை கிடைக்க ஆரம்பிச்சிடும். மீண்டும் மீண்டும் செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷம் ஒரு ஏக்கருக்கு ஒரு இருபது டன் வருதுன்னா அடுத்து இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சுன்னு எக்ஸ்டன் ஆகிட்டே போகும். இதே கெமிக்கலில் பண்ணிங்கன்னா அப்படியே குறைஞ்சிக்கிட்டு தான் வரும், மண் வளம் பாதிக்கப்படும். நாளைக்கு வருங்கால சந்ததியினருக்கு நம்ம விட்டுட்டு போகிறது இந்த மண் ஒன்று தான். எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சுருந்தாலும் அது ஏதாவது ஒரு வகையில் போயிடும். ஆனால் மண் நல்லா இருந்தால் எந்த சூழ்நிலையிலையும் நோய் நொடி இல்லாமல் கண்டிப்பாக இருப்பாங்க. நண்பர்களே பாருங்கள், இப்போ இங்கே ஒரு குச்சிக்கிழங்கு சாஞ்சிருக்குது. அது இந்த மூலையிலேயே இதை பார்க்காம விட்டாச்சு. இதையும் பார்த்துருவோம். பாருங்கள், ஒடிஞ்சு போச்சு. இதையும் குழி பறித்து இப்போ நடுறதுக்கு நட போகிறேன். எட்டு மாதத்துலேயே நமக்கு கிழங்கு பாருங்கள் எந்த அளவுக்கு சைஸ் இருக்குதுன்ட்டு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே பாருங்க, இயற்கையில் பண்ணுறது தான். இயற்கைங்கன்னா எல்லாம் கஷ்டம் கஷ்டம்னு இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்கெல்லாம் எல்லாம் பரப்பி விட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் பொய்யான தகவல். மரவள்ளி கிழங்கு இருக்கிறதுலையே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பயிர். இதெல்லாம் மானாவாரி பயிர் தான். மானாவாரி பயிர் தான் நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் அருமையாக வர வேண்டிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய பயிர். இதுக்கு வெறும் தண்ணி மட்டும் இருந்தாவே போதும், நல்லா வரும். நம்ம கெமிக்கலை போட்டு போட்டு மண்ணை கெடுத்ததுனால தான் நமக்கு இந்த பிரச்சனை. ஏன்னா ஈஸியாக வளர வேண்டியதை கஷ்டப்பட்டு வளர்த்துறோம். அதாவது என்ன சொல்கிறதுனா, ஒவ்வொரு பயிரையும் நம்ம வந்து ஆஸ்பத்திரியில் எப்படி பெட்டில் உடம்பு சரியில்லாதவங்களை வச்சுருப்போம், அந்த மாதிரி இப்போ வச்சுக்கிட்டு பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் விவசாயி.